ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து மைக்ரோ கிரீன் வந்து வீட்டிலையே தயார் பண்ணுறத உங்களுக்கு வீடியோவாக காட்டுறேங்க. நான் நான் வந்து ஒரு நாலு ப பயிர் வகையை நைட்டே ஊற வச்சுட்டேன். எல்லாம் ஒவ்வொரு கைப்பிடி போட்டேன். பச்சை பயிறு, கொண்டக்கடலை, தட்டைப்பயிறு, கொள்ளு, இது நாலையும் நான் ஒவ்வொரு கைப்பிடி போட்டு நைட்டே ஊற வச்சுருந்தேங்க. வீட்டில் உள்ள பழைய தொட்டியெல்லாம் தயார் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஒரு ட்ரே இருந்தது, அதையும் வச்சுக்கிட்டேன். இதில் வந்து மண், நம்ம தோட்ட மண்ணும் கொக்கோ பீட்டும் கலந்து அதை நான் போட்டு ஈரப்பதம் பண்ணிவிட்டு அது மேலே அந்த பயிரை அள்ளி போடுறேன். அப்படியே தூணை மாரி அப்படியே நிரவி தூவி விடுங்க. அதுக்கப்புறம் வந்து அது மேலே லைட்டாக மண்ணை நம்ம திருப்பியும் அது மேலே தூவி விடணும். தூவி விட்டுட்டு அது மேலே ஸ்ப்ரே பண்ணி விடணும் தண்ணி. அவ்வளோதாங்க. நான் இதேமாரி எல்லா தொட்டிலையும் எல்லா விதையையும் போட்டுட்டேன். போட்டுட்டு மண்ணை தூவி விட்டு ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டேன். இந்த மைக்ரோ க்ரீன்னால் என்ன, எப்படி அப்படின்னு சொல்லி பல பேருக்கு தெரியாது. இது வந்து வயசானவங்க, டயட்டில் இருக்கவங்க, உடம்பு இளைக்கணும்னு நினைக்கிறவங்க, அதுக்கப்புறம் சுகர் பேஷண்ட்டு, இவங்கெல்லாம் இந்த இது உணவில் சேர்த்துக்கலாம். இதில் நியூட்ரிஷன் சத்து அதிகமாக இருக்குது. அதனால இது எல்லோரும் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. இது காய்கறி சாலட்டில் அப்படியே கட் பண்ணி போட்டுக்கலாம். வேக வைக்கணும்னு அவசியம் கிடையாது. காய்கறி சூப்பு செய்யும் போது அதில் கட் பண்ணி போடலாம். இது அறுவடை செஞ்சோடனே கண்டிப்பாக சமைக்க போகிறத மட்டும் நீங்கள் அதை ரெண்டு தடவை கழுவிட்டு தான் யூஸ் பண்ணணும். மீதியை வந்து அப்படியே வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் காய்கறி ட்ரேயில் வச்சு பத்து நாள் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப சத்தான உணவுங்க. அதனால இது எல்லோரும் நம்ம வீட்டிலையே செஞ்சு பயன்படுத்திக்கலாம். நான் ஒவ்வொரு தொட்டிலையும் ஒவ்வொரு விதையை போட்டு அது மேலே மண்ணை தூவி விட்றேன். தூவி விட்டு அதை ஸ்ப்ரே பண்ணி மேலே ஈர துணியை போட்டு மூடி வச்சுட்டேன். ஒரு மூணு நாள் கழித்து டெய்லி நான் வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்றேன். லைட்டாக வெயில் படுற மாதிரி இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபுல் டே பட தேவையில்லை, ஒன் ஹவர் பட்டாலே போதும். அது மேலே மண்ணை போட்டுறேன் பாருங்கள். நானே வீடியோ எடுத்துகிட்டு பண்ணுறதுனால கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு எனக்கு. ஸ்ப்ரே பண்ணுறேன் தண்ணியை. நீங்கள் வந்து டெய்லி வெறும் கொக்கோ பீட்டில் போட்டிங்கன்னா டெய்லி ஸ்ப்ரே பண்ணணும் அவசியம் இல்லை. அது வந்து கொக்கோ பீட்டு ஈரத்தை கக்க வச்சுக்கும். ஆனால் வந்து நம்ம மண் போட்டிருக்கனால வந்து நீங்கள் கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணி விடணும் டெய்லி. இது மூணாவது நாளுங்க. மூணாவது நாள்லேயே இவ்வளோ வளர்ச்சி இருந்துச்சு எனக்கு. நான் வந்து இன்னும் வளரட்டும் சொல்லிவிட்டு டெய்லி நான் வந்து அதுக்கு தண்ணி ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு இருந்தேன். ஒரு ஷெட்டு மாதிரி இருந்தது, அதில் வச்சுருந்தேன். அதனால லைட்டாக வெயில் ஷேடோ அங்கே கிடைக்கும் செடிக்கு.
இப்போ வந்து ஆனால் அந்த கொண்டக்கடலை மட்டும் முளைச்சி வரலைங்க. அது இன்னும் ஒரு நாள் ஊற வச்சுருக்கணும்னு நினைக்கிறேன். மற்றதெல்லாம் முளைச்சி வந்துடுச்சு. இப்போ நான் அதை வந்து அறுவடை செய்ய போகிறேன். அறுவடை செஞ்சு அன்றைக்கி சாலட் பண்ணுற போகிறேன். மீதியை நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கிட்டேன். மறுநாள் சூப் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க சேலட்டு. நீங்கள் இதை வீட்லேயே பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் ரொம்ப சத்து உள்ளது. நம்ம பண்ணுறதுக்கு இது அதிக நேரம் செலவாகாது. நம்ம செய்யலாம். இதை செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சு. பாருங்க, கொள்ளு அறுவடை பண்ணுறேன். எப்படி முளைச்சிருக்கு பாருங்கள். ஒம்பது நாள்லேயே அவ்வளோ நல்லா வளர்ந்துருந்தது. இது ரெண்டு இலை இருக்கும் போதே அறுவடை பண்ணிடணுங்க. மூணாவது இலையெல்லாம் வர விடக்கூடாது. அதோட சத்து, உண்மையான சத்து போயிடும்னுவாங்க. அதான். Thank you.